செப்டம்பர் ஐந்தாம் தேதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் பிரசன்டேஷன் கான்வென்ட் பள்ளியில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் உள்ள பிரசன்டேஷன் கான்வென்ட் பள்ளியில் மாணவர்களின் வெற்றிக்கு காரணம் ஆசிரியரா அல்லது பெற்றோரா என்னும் தலைப்பில் இன்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பட்டிமன்றம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி அதிகப்படியான தொலைக்காட்சியில் மாணவரின் முன்னேற்றத்திற்காக காரணம் பெற்றோரா அல்லது ஆசிரியரா இது போன்ற விவாதங்களும் பட்டிமன்றங்களும் தொலைக்காட்சியில் சிறப்பு நிகழ்ச்சியாக நடைபெறுவது போல் அழகாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்டது. அதேபோல் மாணவர் மாணவியர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சிறந்த ஆசிரியரால் மட்டுமே மாணவர் மாணவியர்களை நல்வழிக்கு நல்லபடியும் என்று இந்த பட்டிமன்றமானது அமைந்தது. ஒரு சிறந்த பொறியாளரும் மருத்துவரும் வழக்கறிஞர்களும் தொழிலதிபராகவும் இந்த சமுதாயத்தில் சிறந்து விளங்குவது ஆசிரியர்களால் மட்டும் என்று இந்த பட்டிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.